திருப்பூரைச் சேர்ந்தவர்தான் சந்திரன், வயது 50. இவர் கட்டிட மேஸ்திரியாக பணியாற்றி வருகிறார். மேலும் இவர் இரவு நேர காவல் பணிக்கும் சென்று வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த ஜூலை 4ஆம் தேதி குன்றத்தூர் அருகே உள்ள கருமஞ்சிறை பகுதியில் இவர் புதர் ஒன்றில் சந்திரன் தலையில் பலத்த காயங்களுடன் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். இதனை பார்த்த அந்த பகுதி மக்கள் குன்றத்தூர் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து போலீசாரும் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் சந்திரனின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவர் எதற்காக குன்றத்தூர் வந்தார், அவரை கல்லால் தாக்கி கொலை செய்தவர்கள் யார் என போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தினார்கள். போலீசார் அந்த விசாரணையில் சந்திரனின் மனைவியான பார்வதி வயது 40 மற்றும் திருப்பூரைச் சேர்ந்த ரவி வயது 50 ஆகியோர் சேர்ந்துதான் சந்திரனை கொலை செய்தது தெரியவந்தது. இருவரையும் போலீசார் கைது செய்ய முயன்றபோது இரண்டு பேருமே தலைமறைவாகி இருந்தனர். இதனைத் தொடர்ந்து அவருடைய செல்போன் டவர் மூலமாக தேடுதல் பணியை தொடர்ந்த போலீசார் அவர்கள் கேரளாவில் பதுங்கியிருப்பதை கண்டறிந்தனர். இதனை அடுத்து கேரளாவில் பதுங்கியிருந்த இரண்டு பேரையுமே கைது செய்து திருப்பூருக்கு அழைத்து வந்தனர். மேலும் அவரிடம் சந்திரனை கொலை செய்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்திய போது கொலைக்கான காரணம் குறித்து பரபரப்பான தகவல்கள் வெளிவந்தது. அதன்படி சந்திரன் முதலில் திருப்பூரில் தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தில் காவலாளியாக பணியாற்றி வந்துள்ளார். அதே நிறுவனத்தில் ரவியும் பணியாற்றி வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் திடீரென சந்திரன் வேலையை விட்டு நின்றுள்ளார். இதையடுத்து அந்த நிறுவனத்தினர் சந்திரனிடமிருந்து காவல் பணிக்கான சீருடையை வாங்கி வருமாறு ரவியிடம் தெரிவித்துள்ளனர். அதன்படி ரவி சந்திரனின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்போது சந்திரனின் குடும்பத்தோடு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த பழக்கம் நாளடைவில் சந்திரனின் மனைவியான பார்வதிக்கும் ரவிக்கும் இடையே திருமணத்தை தாண்டிய உறவாக மாறியிருக்கிறது. இது குறித்த தகவல் சந்திரனுக்கு தெரிய வரவே அவர் இரு பேரையும் கண்டித்துள்ளார். இதனால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. ஆகவே சந்திரனின் மனைவியான பார்வதியும் ரவியும் சேர்ந்து சந்திரனை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன்படி சந்திரனிடம் பேசி ரவி மது அருந்த சந்திரனை குன்றத்தூருக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கு இரண்டு பேருமே மது அருந்தியுள்ளனர். சந்திரன் அதிக மது போதையில் சுயநினைவை இழந்த நிலையில் அங்கிருந்த ஒரு பெரிய கல்லை ஒன்றை எடுத்து வந்து ரவி சந்திரனின் தலையில் போட்டு கொலை செய்திருக்கிறார். இதன் பின்னர் அங்கிருந்து திருப்பூர் வந்த அவர் வழக்கம் போல தன்னுடைய பணியை தொடர்ந்திருக்கிறார். ஆனால் போலீசார் இந்த கொலை குறித்து விசாரணை மேற்கொண்டதை தொடர்ந்து தாங்கள் மாட்டிக்கொள்வோம் என பயந்து பார்வதியும் ரவியும் கேரளாவுக்கு தப்பிச் சென்றுள்ளனர். இவ்வாறு பார்வதியும் ரவியும் வாக்குமூலமாக அளித்ததாக போலீசார்கள் தெரிவித்துள்ளனர்.